Hello friends, welcome to Jeniba Cooking. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பீன்ஸ் காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி இன்றைக்கி பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து பீன்ஸ் காயை சுத்தம் பண்ணி இந்த மாதிரி வந்து பீன்ஸ் காயில் கண்டிப்பாக நார் இருக்கும். இந்த மாதிரி நாரை உரித்து எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் இருக்கும், அது அந்த நாரை மட்டும் உரித்து எடுத்துட்டு முழுசாக அப்படியே கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கேரட்டும் அரை கிலோ பீன்ஸும் சேர்த்து எடுத்திருக்கேன். எனக்கு வந்து பீன்ஸ் கூட கேரட் சேர்த்து பொரித்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இந்த காய் வந்து எங்கள் தோட்டத்திலேயே விளைஞ்ச காய், கடையில் வாங்கலை, எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச காய். இப்போ இதை வந்து எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் வந்து இந்த காய் பொரிக்கிறதுக்காக நாலு ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணுறேன். எண்ணெய் சூடானதும் இதில் வந்து தேவையான அளவு கடுகு சேர்த்துருவோம். கடுகு உடையட்டும். இப்போ கடுகு உடஞ்சதும் மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. இதை வந்து கடுகு கூட சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் வந்து அப்படியே வதங்கட்டும். கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் அப்படியே வதக்கி எடுத்துருவோம். இப்போ வந்து வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இது கூட வந்து பீன்ஸை சேர்த்துருவோம். பீன்ஸை வந்து நம்ம முழுசாக கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணதுனால ஒரு பொட்டு கூட இதில் வந்து ஈரப்பதமே இல்லை, தண்ணியே இல்லை இதில். இங்கே பாருங்கள், நல்லா அப்படியே உடந்து போயிருக்கு. இது கூட வந்து இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து இட்லி கொப்பரையில் வச்சு அவிச்சிட்டு அதுக்கப்புறமா கூட ஒரு சிலர் வந்து தாளிப்பாங்க.
அப்படி செஞ்சாலும் அதுவுமே வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது அந்த அந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு கண்டிப்பாக நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து லைட்டாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்தரலாம். நிறையா சேர்த்துறாதீங்க, ரொம்ப ஈரமாக போயிடுச்சுன்னா பொரியல் மாதிரி வராது, அப்படியே கூட்டு மாதிரி ஆயிரும். ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதனால் வந்து லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இதை இப்போது இது வெந்துட்டுருக்கிற இந்த டைமில் தேவையான அளவு தேங்காயும் அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்து மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம காயை அடுப்பில் வச்சு அஞ்சு நிமிஷம் போல் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கிளறி விட்டுட்டு இப்போது இதை வந்து டேஸ்ட் பார்த்துடலாம். காய் வெந்துருச்சா, உப்பு பிடிச்சிருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். உப்பு காரம் எதுவும் சேர கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து இப்போ வந்து சேர்த்துக்கணும். காய் இன்னும் வேகலை, ஆனால் உப்பு கம்மியாக தான் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப சட்டியில் பிடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, கரிஞ்சு போகிற அளவுக்கு இருந்துச்சுன்னா லைட்டாக வேணுன்னா தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் காய் வேகலை. இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைம் கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுருவோம். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஓகே, இப்போ வந்து காய் வெந்துருச்சு, அதோடைய கலர் மாறிடுச்சு. நான் வந்து ஜாஸ்தி பச்சை மிளகாய் இதுலேயும் சேர்க்க மாட்டேன். இதுக்கு எதுக்காக பச்சை மிளகாய் சேர்த்தேன் அப்படின்னா, நம்ம வந்து வத்தல் சேர்க்கும்போது இதோடைய கலர் வந்து ப்ரௌன் கலரில் மாறிடும். அதனால தான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போது காய் வெந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயும் சீரகமும் சேர்த்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம். இதை வந்து அப்படியே சேர்த்தரலாம். சேர்த்துட்டு கூடவே வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்து தான் காய் கீரை எல்லாமே பொரியல் பண்ணுவேன். நல்லா அந்த தேங்காய் வந்து காயோட நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் தீ கம்மி பண்ணி வச்சுட்டு, ஸ்டவ் மட்டும் கம்மி பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து நல்லா கிளறி விட்டுருவோம்.
தேங்காய் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம மிக்சியில் அடித்து எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து சூப்பரான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இந்த பீன்ஸ் வச்சு மெழுக்கு வரட்டின்னு சொல்லி ஒரு வெஞ்சனம் சூப்பராக செய்வாங்க கேரளாவில். அந்த இது வந்து கண்டிப்பாக நான் இன்னொரு நாளைக்கு செஞ்சு வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டில் ஒரு வட்டம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.